நாங்க 3 பேரு, எங்களுக்கு பயம்ன்ற என்னன்னே தெரியாது. எங்க போனாலும் அங்க ஒரு கலக்குவோம் அந்த ஊரை.
சிங்கம்டா சிங்கம்டா சிங்கம்டா.
சூர்யா ரசிகர் கேட்ட கேள்விக்கு சீமான் எப்படி பதில் சொல்லியிருக்காரு பாருங்க.
அடிச்சிருவோம் அடிச்சிருவோம் அடிச்சிருவோம்.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
அடிச்சிருவோம் தம்பின்னு அவரோட நெஞ்சில அடிச்சு நச்சு ரிப்ளை கொடுத்திருக்காரு.
அடிச்சிருவோம் அடிச்சிருவோம் அடிச்சிருவோம்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
டேய், என்ன நீ ட்ரை பண்ற, ஒண்ணும் நடக்காதுடா. ஆமா.
என்னைய சில விமர்சனம் பண்ணும்போது கூட நான் வாய் திறக்காம இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா,
சம்பத்து, நீ எல்லாம் டெல்லிக்கு போய் எம்பி ஆகி ரஷ்யாவெல்லாம் சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு திராவிட நாடு கொள்கை வந்து சாத்தியம் இல்லைன்னு தெரியுமா?
ஏய் ஓல்டு பெக்கர், என்ன பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா?
நான் இந்த திராவிட நாடு திராவிட நாடு என்று பேசி தமிழ்நாட்டு மக்களை வெறியேற்றி விட்டேன். நானே ஒரு மாநாட்டில் போய் அதை விலக்கி விடுகிறேன், அந்த கொள்கையை ரத்து செய்கிறேன் என்று பேசினவர் போலி அறிஞர் அண்ணா அவர்கள்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
அந்த போர்க்காலத்துல வேண்டாம் கர்ணன் தோக்கலாம், இந்த தேர்தல் காலத்துல சின்னசாமி தோக்க மாட்டான்டா.
ஏன்டா அப்படி வயசுக்கு வந்த பிள்ளைக்கு சடங்கு சுத்துற மாதிரி சுத்துறீங்க? நில்லுங்கடா. அடிக்கிறாண்டா அடிச்சு போட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க. ஒரு நிமிஷம், எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத.
ஏன்?
பர்சனாலிட்டி போயிரும்ல.
இப்ப மட்டும் என்ன வாழுதா?
வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திருமிகு காளியம்மாள்.
செருப்பு, தொடப்பு கட்டை, உலக்க எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
வணக்கம் பிரதர்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அங்கிருந்து உங்களுக்கு அழைப்பு வந்ததா?
எல்லா கட்சிகளில இருந்தும் ஒரு கட்சி விட்டு விலகிட்டா ஒரு அழைப்புகள் வரத்தான் செய்யும்.
நக்கல்யா அவனுக்கு.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பிறகு ஒரு பெரிய இடைவெளியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். இது எதற்காக இந்த இடைவெளி?
இரியா யோசிக்க முடியா, தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
இடைவெளி இப்ப வந்து மக்கள் மத்தியில தினசரி வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
நீங்க வந்து ஒரு அரசு அலுவலகங்களை போய் மக்கள் சார்பா கோரிக்கை கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களுடைய போராட்டம் ஆர்ப்பாட்டத்துல பங்கு கொள்றதா இருக்கட்டும், அது தினசரி வேலையா போய்கிட்டே தான் இருக்கு. பெரிய இடைவெளி அப்படிங்கறத நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. நான் மக்களோட இணைந்துதான் இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வேலை செய்யறதுதான் பெரிய அரசியல் நினைக்கிறேன். அதனால அந்த அரசியல் நான் இருந்து கொண்டே தான் இருக்கிறேன்.
தெரியுது, நீ மூடு.
நீங்கள் இருந்த கட்சியிலிருந்து விலக வேண்டிய ஒரு அவசியம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இல்ல இல்ல, கட்சியில இருந்து விலகியதற்கும் இப்ப நான் எடுத்திருக்க முடிவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க. கட்சியிலிருந்து விலகுவதற்கு நிறைய காரணங்கள் இருந்தது. அது வந்து என்னோட தனிப்பட்ட விருப்பம். அந்த காரணத்தை சொல்வதும் சொல்லாமல் போவதும்.
அது வந்து
அதனால நான் நிறைய நிறைய விஷயங்களை வெளியில சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணல. அதனால நான் அதை பத்தி எல்லாம் எதுவும் பேசவும் விரும்பல.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
வந்து என்னைய சில விமர்சனம் பண்ணும்போது கூட நான் வாய் திறக்காம இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு மீண்டும் மீண்டும் இதை நம்மளுடைய எதிராளிக்கோ அல்லது எதிர்நிலைப்பாட்டை கொண்டவங்களுக்கோ ஒரு அசை போடுகின்ற விஷயமாக மாத்த நான் விரும்பவே இல்லை.
மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
நாம் தமிழர்ல இருந்து விலகியது உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க?
இல்லைங்க, அது நான் ஏற்கனவே நான் கனத்த இதயத்தோட தாங்க வெளியில வந்தேன்.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒரு வார்த்தை சொல்லிடாத, குடி கெட்டு போவு.
எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஓடக்கூடிய பிள்ளைங்களுடைய ஒரு ஓட்டம் அது.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அது அதுல இருந்து வெளிவரதுக்கான ஒரு மனநிலைக்கு தள்ளப்படும் போதே எனக்கு அது அவ்வளவு பெரிய கடினமா தான் இருந்தது.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
அப்படியே வச்சுக்கிட்டு அதை தொடரவும் முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
இப்ப நீங்க ஒரு கட்சியில போய் சேரும்போது, தேர்தல் களத்துல களமாடும் போது அந்த கட்சியை பற்றிய விமர்சனங்களையோ இல்ல சீமான் பற்றிய சில விமர்சனங்களையோ முன்வைக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். இப்ப அதை எப்படி நீங்க கையாள போறீங்க?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இல்லைங்க, இப்போ விமர்சனமே வைக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லல. அதாவது நீங்க ஆரம்பத்துல இருந்து என்னன்னா, இந்த கட்சியில இருந்து ஏன் விலகுனீங்க, உங்களுக்கு ஏற்பட்ட முரண்கள் என்ன, அதை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்றதை மட்டும் தான் நான் மறுக்கிறேன்.
இப்ப என்னடா இருக்கிற?
என்ன அப்படின்னா, இப்போ என் வீட்டுல எனக்கு எங்க அப்பாவுக்கும் சண்டை வருது, இல்ல எனக்கு எங்க அண்ணனுக்கும் சண்டை வருது, இல்ல எனக்கும் வந்து எங்க வீட்டுக்காருக்குமே சண்டை வருது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இது என்ன சண்டை நடந்தது, அவர் என்ன என்னை திட்டினாரு, நான் என்ன அவரை திட்டினேன், உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட முரண் என்ன அப்படிங்கறத நான் பொது வெளிக்கு வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அட கன்றாவியே,
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு அமைப்புக்கே போயிட்ட பிறகு நாம் தமிழர் கட்சி ஒரு கோட்பாடுகளை மீறுறாங்க, இல்ல வந்து வேற ஒரு ஏதாவது தவறு பண்றாங்க, இல்ல தவறா பேசியிருக்காங்க அப்படின்னா இது தவறா தான் பேசியிருக்காங்க, இதை இப்படி செஞ்சிருக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை நான் முன்வைக்க தானே செய்ய முடியும்.
அவ்வளவு நல்லவனாடா நீ.
ஒரு கட்சியில் பயணிக்கிறோம் என்பதற்காக அந்த கட்சி செய்யக்கூடிய எல்லாவற்றையும் ஒத்துக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
நான் சொன்னா கேப்பியா மாட்டியா?
நீ சொன்ன நான் ஏன்டா கேட்கணும்?
அந்த ஏதாவது தவறு செஞ்சா அந்த தவறை எடுத்து கேள்வி கேட்கலாம். கட்சிக்குள்ள இருக்கும் போதே அப்படி பண்ணலாம் அப்படின்னு. நம்ம கட்சிக்குள்ள இருந்து இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இப்ப அவங்க வந்து ஒரு தவறான முன்னெடுப்பை எடுக்கிறாங்க அப்படின்னா இது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை எல்லாருக்கும் உண்டு. அது மாதிரி எனக்கும் உண்டு.
ஏன் பாஸ் அழுவுறீங்க? அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
நான் அதுக்காக வெளியில வந்துட்டேன், இன்னொரு அமைப்புக்கு போயிட்டேன், அதனால அப்படிங்கிறதுக்காக அவங்களோட எதிர் அமைப்பா இருக்கலாம் அல்லது தோழமை அமைப்பா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு அவங்களோட மாற்று அமைப்புக்கு நான் போயிட்டேன், அதனால இந்த கட்சியை விமர்சனம் தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற கட்டாய சூழலை நான் கண்டிப்பா செய்ய முடியாதுங்க.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
இந்த விஷயத்த அவங்க தவறா பண்றாங்க அப்படின்னா இது தவறு, இது அப்படி பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர இன்னொரு அமைப்புக்கு போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லணும் அப்படிங்கிற தேவையில்லை.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இன்னொன்னு, ஒரு அமைப்புக்குள்ள நடந்த எல்லா சிக்கல்களையும், இப்ப எனக்கு சில முரண்கள் இருக்கலாம், அவங்களுக்கு சில முரண் இருக்கலாம், அவங்க என்ன தவறா புரிஞ்சிருக்கலாம், இல்ல நான் அவங்களை தவறா புரிஞ்சிருக்கலாம், இது எல்லாவற்றுக்கும் பொது வழியில வந்து விளக்கம் கொடுக்கணும் இல்ல.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
எல்லா கட்சிகளில இருந்தும் ஒரு கட்சியை விட்டு விலகிட்டா ஒரு அழைப்புகள் வரத்தான் செய்யும்.
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
இவங்க ஏன் வந்து பேசினாங்க, இவங்க ஏன் நம்மளை அழைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இல்ல. அவங்களுடைய கட்சியினுடைய செயல்பாடுகளை நம்மள்ட்ட சொல்லுவாங்க. நமக்கு வந்து இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நோக்கத்திற்கும் சரி வர மாதிரி எந்த அமைப்பு அமையுதோ அதுக்கு நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
சந்தோஷம்.
ஓகே, நீங்கள் போட்டியிட்ட தொகுதிகள்ல காளியம்மாளுக்கு கணிசமான வாக்குகள் கிடைச்சது. அந்த வாக்குகள் திருமிகு காளியம்மாளுக்கான வாக்குகள்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் இருந்ததால் கிடைத்த வாக்குகள்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்க இன்னொரு கட்சிக்கு மாறும்போது நீங்க உங்களுக்கான அந்த ஆதரவு அப்படியே தொடரும்னு நம்புறீங்களா?
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இல்லைங்க, இது வந்து இந்த கேள்வி எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு இடத்துல நாம் போட்டியிடுறோம் அப்படின்னா இது ஒரு தனிப்பட்ட நபருக்காக விழுந்த வாக்கு அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாதுங்க.
ஆமாங்க.
அல்லது இது குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எல்லாருக்குமான ஒரு பொதுவான விஷயங்கள் தான். கட்சி விழுந்திருக்கும், கட்சிக்கான நோக்கத்துக்கு விழுந்திருக்கும், கட்சியோட தலைவருக்கு விழுந்திருக்கும், அவர் எடுத்து வைக்கக்கூடிய முன்னெடுப்புக்கு விழுந்திருக்கும், என்னுடைய உறவினர்கள், நான் வாழக்கூடிய பகுதி, அந்த எனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள், நட்புகள், வட்டாரங்கள், அவங்க எனக்காக வாக்கு செலுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் சேர்ந்ததுக்கான நிறைய அங்க வேலை செஞ்சக்கூடிய, என்னோட உடன் இருந்து வேலை செய்யக்கூடிய என் அண்ணன் தம்பி உழைச்சவங்க அத்தனை பேருக்குமா தான் அந்த கிரெடிட் போகுமே தவிர வெறுமனே காளியம்மாளுக்காக இந்த வாக்குகள் விடும். சில பேர் கூட ஊடகத்துல வந்து பேசும்போது என்னை விமர்சனம் பண்றதா நினைச்சுக்கிட்டு கட்சியில பயணிக்கக்கூடியவங்களை விமர்சனம் பண்றதை நான் பாக்குறேன்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அவங்க ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, அவங்க ஒன்றும் பெரிய அப்பாட்டக்கெல்லாம் கிடையாது, அவங்களுக்குன்னு எதுவும் கிடையாது, அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் அந்த அமைப்பிற்கான ஒரு தூணா தான் மாறி இருக்காங்க. அப்ப அந்த அமைப்பினுடைய தூணையே நம்ம வந்து மோசமா விமர்சிக்கிறதா ஆயிடும்.
அற்புதம், ஆவாரம்.
ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் இங்க மதிக்கத்தக்கது. அதுதான் இங்க ஒரு பிரச்சனையாவே பார்க்கப்படணும். ஒவ்வொருத்தருடைய உழைப்பும், ஒரு மனிதர் ஒரு மணி நேரம் செலவிட்டு வந்து இந்த வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டா கூட அந்த உழைப்பும் அந்த வெற்றிக்கான அந்த வாக்கு விகிதத்தை அதிகப்படுத்துவதற்கான காரணமா பார்க்கணும்.
அப்படி எல்லாருடைய உழைப்பு, எல்லாருடைய நம்பிக்கை, கட்சியுடைய நோக்கம், வளர்ச்சி, தலைவருடைய சித்தாந்தம், பேச்சு கீச்சு எல்லாமே அதுக்கு அடிப்படை காரணமா இருந்திருக்கும். வேட்பாளரும் ஒரு பெரிய காரணமா இருந்திருப்பாங்க. அப்படிதான் இங்க நான் வந்து 2024லயா இருக்கட்டும், 21லயா இருக்கட்டும், 2019லயா இருக்கட்டும் வாங்கிய வாக்குகள். அதை தொடர்ந்து எனக்கு இந்த ஆதரவு நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்னா, நான் ஒரு கருத்துக்களை இது வரைக்கும் என்ன 2019ல இருந்து மக்கள் பாக்குறாங்க. அவங்க நான் ஒரு வேற ஒரு இடத்துக்கு போனாலோ அல்லது என்னோட நோக்கம் சார்ந்தாலோ நான் எந்த அளவுக்கு பணி செஞ்சிருக்கேன், எவ்வளவு மக்கள் வேலை செஞ்சிருக்கேன், இவங்க நமக்காக நிற்பாங்களா மாட்டாங்களா, இவங்க ஒரு சராசரி அரசியல்வாதியாக இல்ல மக்கள் பிரச்சனையை உணர்ந்து மக்களுக்காக களத்துல நின்று போராடி நமக்காக உறுதியா நிற்பாங்கன்னு என் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க எனக்கு ஆதரவா எந்த சூழலையும் இருப்பாங்க. அதை நான் நம்புறேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
ஓகே, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்க களம் இறங்குவீங்களா? கட்சி சார்பான ஒரு களமிறங்கலாக அதை நம்ம பார்க்கலாமா? அந்த முடிவு எந்த கட்சின்றதை நான் அறிவிப்பேன்னு சொன்னீங்க, அந்த முடிவை 2026க்கு முன்பு எடுத்துருவீங்களா?
நீ எதை சொல்ல சொன்னி அதை தானே அப்படியே அவங்க கிட்ட சொல்லு. சொல்றாரு கேட்டுங்க.
இந்த தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது ஒரு உரிமை பறிக்கப்பட்ட மக்களுக்கான அதிகார பகிர்வா தான் நான் பாக்குறேன். அந்த விஷயத்துக்காக தான் நான் இந்த களத்துக்கே வந்தேன். உறுதியாக நான் வரக்கூடிய 2026 தேர்தலில் அரசியல் தளத்துல நான் வந்து இருப்பேன். அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், இன்னும் இந்த மாதம் இறுதி அல்லைன்னா அடுத்த மாதத்துக்குள்ள எப்படியும் ஒரு அரசியல் நகருக்கான ஒரு முடிவை நான் எடுத்தாகணும். உறுதியாக தேர்தல் களத்துல நான் நிற்பேன். அது நீங்க இப்படியா அப்படியா இல்ல எந்த அமைப்புல எந்த தொகுதியில அப்படிலாம் நான் இது வரைக்கும் இல்லை. தேர்தல் களத்துல உறுதியா நான் நிற்பேன். அது வந்து மாற்று கருத்துல இல்லை.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
இப்பவுமே நின்றுட்டு தான் இருக்கும். ஸோ இதை தொடர்ந்து இன்னும் எப்படி நான் வந்து முன்னாடி 24 மணி நேர அரசியல் மாதிரி ஓடிட்டு இருந்ததோ அது மாதிரி மீண்டும் இன்னும் ஓரிரு மாதத்திலே களத்துக்கு வந்துடுவேன்.
இப்போ பாஜக எதிர்ப்பு என்ற அடிப்படையில திமுக தலைமையில ஒரு கூட்டணி இருக்காங்க. அதே மாதிரி திமுக எதிர்ப்பு என்ற அடிப்படையில அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி அமையுது.
ஆமா,
அதற்கு பிறகு திமுக பாஜக இரண்டு பேரையும் எதிர்க்கிறேன் அப்படின்னு திரு விஜய் வராரு. எந்த நிலைப்பாடும் இல்ல தமிழ் தேசியம் என்ற அந்த அடிப்படையில திரு சீமான் இருக்காரு. சோ இது வந்து ஒரு நான்கு முனை போட்டியை உருவாக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்ப சொல்லாத. இல்ல சார், சத்தியமா நம்பவே மாட்டீங்க. நம்ப மாட்டேன்னு அப்புறம் ஏன் சொல்ற?
இது வந்து கட்சிகளுடைய நான்கு முனை போட்டின்னு சொல்றதை விட இது சித்தாந்தங்களின் போட்டி அப்படியாதான் நம்ம பார்க்கணும். ஆனா இங்க வந்து சித்தாந்தங்களின் போட்டியா இல்லாம கட்சிகளின் போட்டியாக தான் மாறி நிக்குது.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இப்ப நீங்க திராவிட கோட்பாடு, தமிழ் தேசியம், இந்த பக்கம் ஆரியம், இந்த மூன்று வகையான பிரிவுகள் தான் இருக்கு. இதுல நான்கு முனை போட்டி அப்படின்னா இது கட்சிகளுடைய பிரிவா தான் இருக்கும். சித்தாந்தங்களின் பிரிவா இருக்கா? சித்தாந்தங்களின் பிரிவா இருந்தா அது மூன்று பிரிவா தான் இருக்கும்.
நம்மளோட கேடியா இருக்காங்களே.
அப்ப இங்க ஒரு இடத்துல திராவிடம், ஒரு இடத்துல ஆரியம், ஒரு இடத்துல தமிழ் தேசியம், இப்படி ஒரு கூட்டமைவா நீங்க அப்படியே பாருங்களேன். அங்கங்கேயும் மாறி ஒரு எப்படி சொல்றது, ஒரு மிக்ஸ் பண்ணி போட்ட மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு தெளிவு இல்ல.
என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
அப்ப நம்ம எப்படி இதை பார்க்கணும்? சித்தாந்தங்களுடைய பிரிவுகளாவோ எதிரிகளாவோ பார்க்க முடியாது. இது கட்சிகளுடைய ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான ஒரு எதிர்த்தன்மையை தான் என்னால பார்க்க முடியுது. ஒரு இவ்வளவு நாள் அரசியலை கவனிச்ச ஆளு, அரசியல பயணிச்ச ஆளு அப்படிங்கிற அடிப்படையில அப்படித்தான் பார்க்க முடியுது.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஒட்டுமொத்தமாக இங்க என்ன அப்படின்னா இவங்களுடைய உள்ளார்ந்து இந்த போட்டியினுடைய உள்ளார்ந்த நோக்கத்தை பாக்குறோம் அப்படின்னா அங்க ஆக பெரும் ஒரு டெப்தா இருக்கிற ஒண்ணு வந்து மக்கள் தான். அவங்களுடைய உரிமைகள் தான், அவங்களுடைய வளம் தான், நிலம் தான், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம், வருமானம், இது எல்லாத்தையுமே கணக்கிட்டு தான். ஆனா அது இங்க முன்னிலைப்படுத்தப்படுதா அப்படிங்கறதான் கேள்வி. இந்த திராவிடம் பேசக்கூடியது மக்களுக்காக தான், தமிழ் தேசியம் பேசக்கூடியது மக்களுடைய உரிமைக்காக தான், அது மாதிரி ஆரிய கோட்பாடுகள் பேசுறதும் அவங்களுடைய சித்தாந்தத்துக்காக தான். ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய மக்கள்.
விவரமா சொல்லுப்பா.
அவங்களுக்கான ஒரு போட்டியாக இங்க இருக்கக்கூடிய அமைப்புகளின் போட்டி இல்லை அப்படிங்கிறத வருத்தத்துக்குரிய ஒண்ணா இருக்கு. ஒரு கட்டத்தில் இது உணர்ந்து குறிப்பிட்டு இன்னும் கூடுதலான கொஞ்சம் கால அவகாசம் இருக்கு. அந்த தேர்தல் களத்திலேயாவது நாங்க வந்து சில சில விஷயங்களை ஒண்ணு கூடி செய்வோம். இப்போ குறிப்பா தமிழ் தேசியம் பேசக்கூடிய அமைப்புகளை நிறைய அமைப்புகள் பிளவுபட்டுக்கிறேன். இப்ப அவங்க எல்லாம் ஒண்ணு கூடி அவங்களுடைய ஒரு கோட்பாட்டுக்காக ஒண்ணா நிக்கிறாங்க. இல்ல திராவிடம் பேசக்கூடிய அமைப்புகள் ஒரு கோட்பாட்டோட ஒண்ணா நிக்கிறாங்க. இவங்களை அழிக்கணும்னு அவங்களும், அவங்களை அழிக்கணும்னு இவங்களும் போட்டி போட்டிருந்தா இது மக்கள் எங்க போவாங்கன்றதான கேள்விக்குறியா இருக்கு. அதுதான் நமக்கு பயமும் பதட்டத்தையும் உருவாக்குது. இப்ப அந்த போட்டியில யாரு அடிபட்டு போவாங்க? உண்மையிலேயே இப்ப சில சினிமாக்களை காமிப்பாங்கல்ல, ரெண்டு மன்னரும் போட்டியிடுவாங்க, சம்பந்தமே இல்லாத பொதுமக்கள் வந்து சண்டையில சாவாங்க. அப்படி ஒரு நிலை வந்து வந்துருமோ அப்படிங்கிற பயமும் இருக்கு. அது தேர்தலுடைய முடிவு வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு நம்புறேன்.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
என்னைய சில விமர்சனம் பண்ணும்போது கூட நான் வாய் திறக்காம இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு மீண்டும் மீண்டும் இதை நம்மளுடைய எதிராளிக்கோ அல்லது எதிர்நிலைப்பாட்டை கொண்டவங்களுக்கோ ஒரு அசை போடுகின்ற விஷயமாக மாத்த நான் விரும்பவே இல்லை.
மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
நாம் தமிழர்ல இருந்து விலகியது உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க?
இல்லைங்க, அது நான் ஏற்கனவே நான் கனத்த இதயத்தோட தாங்க வெளியில வந்தேன்.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு. அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல. கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒரு வார்த்தை சொல்லிடாத, குடி கெட்டு போவு.
எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஓடக்கூடிய பிள்ளைங்களுடைய ஒரு ஓட்டம் அது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அது அதுல இருந்து வெளிவர்றதுக்கான ஒரு மனநிலைக்கு தள்ளப்படும் போதே எனக்கு அது அவ்வளவு பெரிய கடினமா தான் இருந்தது.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
அப்படியே வச்சுக்கிட்டு அதை தொடரவும் முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.